அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், கை தை கிருத்திகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரத முறை, தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவம். பொதுவாக விரத நாட்கள் என்று வரும் பொது ஒரு குறிப்பிட்ட திதி துவங்கும் பொழுது துவங்கி அந்த திதி முடியும் போது முடியும் விரதம். ஆனால் மற்ற விரத நாட்களைப் போல் அல்லாமல் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு முந்தைய நாள், அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கும் போதே தை கார்த்திகை விரதத்தை துவங்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி விரதம் முதன்மையானது. இதற்கு அடுத்து உத்தராயண புண்ணிய காலத்தில் தொடக்கமாக தை மாதத்தில் வரும் கிருத்திகை விரதம் மற்றும் தட்சியாயன புண்ணிய காலத்தில் தொடக்கமான ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை ஆகிய இரண்டு வகை மிக மிக விசேஷமான விரதங்கள் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபதாம் தேதி தை கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. தை கிருத்திகை விரதம் எப்படி இருக்க வேண்டும், தேதி, விரதம் தொடக்க நேரம் ஆகியவற்றை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிருத்திகை விரதம் தேதி மற்றும் நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி கிருத்திகை நட்சத்திர நாளாகும். தை மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திரம் தான் தை கிருத்திகை கிருத்திகையாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக விரத நாட்கள் என்று வரும்போது ஒரு குறிப்பிட்ட திதி துவங்கும் போது துவங்கி அந்த திதி முடியும் போது முடியும் விரதம். ஆனால் மற்ற விரத நாட்களைப் போல அல்லாமல் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு முந்தைய நாள், அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கும் பொழுதே தை கார்த்திகை விரதத்தை துவங்க வேண்டும். ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஐந்து முப்பத்தி ஏழு மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் பிறக்கிறது. எனவே ஜனவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை பரணி நட்சத்திர காலத்திலேயே தை கிருத்திகை விரதம் இருக்க துவங்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மதிய உணவு சாப்பிட்ட பிறகு மாலை அல்லது இரவில் பால் அல்லது பழம் மற்றும் சாப்பிட்டு விரதத்தை துவங்கலாம். அல்லது அன்று இரவு உபவாசம் இருக்கலாம். சனிக்கிழமை காலை தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி பால் பழங்கள் வைத்து நெய்வேத்தியம் செய்து முருகனை வழிபடலாம். முருகனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். தினை மாவு மற்றும் தேனை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். தை கிருத்திகை அன்று சண்முக அர்ச்சனை செய்து வழிபடலாம்.
கார்த்திகை விரதம் இருந்து வழிபாடு செய்தாலே சூரிய அஸ்தமனம் ஆன பிறகுதான் முருகரை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் கார்த்திகை பெண்கள் என்பது அறுவடை குறிக்கும். எனவே தை கார்த்திகை விரதம் இருந்து மாலை ஐ ஆறு மணிக்கு மேல் ஆறு விதமான பழங்கள், ஆறு வகையான பூக்கள் மற்றும் ஆறு பிரசாதங்கள் செய்து ஆறு வகையான மந்திரங்களை சொல்லி முருகனை வழிபடலாம். இதன் பெயர் சண்முக அர்ச்சனை ஆகும்.
பிரசாதம் செய்து மாலை விளக்கு ஏற்றி வழிபட்டு அருகில் இருக்கும் முருகர் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான் தரிசனம் செய்த பிறகு விரதத்தை முடிக்கலாம்.
வீட்டில் சண்முக அர்ச்சனை செய்ய முடியாதவர்கள் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று சமூக அர்ச்சனை செய்து கொள்ளலாம். வீட்டில் அல்லது கோவிலில் சண்முக அர்ச்சனை செய்ய முடியாதவர்கள் ஏதேனும் ஒரு பூ மற்றும்.
உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமை மதிய உணவோடு விரதத்தை துவங்கி சனிக்கிழமை மாலை முருகப்பெருமான் தரிசனம் செய்து அர்ச்சனையும் செய்து கொண்டு விரதத்தை நீட்டிக்கலாம். தை கிருத்திகை விரதத்தின் பதிவு நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.